அண்ணா, என்ன பார்க்கணும்னு சொன்னீங்கன்னு ஜோதி அக்கா சொன்னாங்க.
ஆ, ஆமாப்பா.
என்ன விஷயம்ண்ணா?
இப்போ வேலைக்கு எங்கேயும் போறியா?
இல்லண்ணா,
அப்போ இப்ப என்னப்பா பண்ணிட்டு இருக்க?
வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதுக்குயா? எதுவும்
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவரோட கம்பெனிக்கு வேலைக்கு ஆள் தேவைன்னு சொன்னாரு. எனக்கு உன்னோட ஞாபகம் வந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
உன்னை நான் கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். நாளைக்கு காலையில போவோம்.
சரியா, நாளைக்கு காலையில நான் வரேன்.
ஏன்பா என்ன வேலை எந்த இடம்னு ஒண்ணுமே கேட்கலையேப்பா.
எதுவா இருந்தாலும் பரவாயில்லையா, வேலை கிடைச்சா போதும்.
எங்கடா இருக்க?
நீ எங்கடா இருக்க?
பெங்களூர் வரைக்கும் போயிருந்தேன்டா.
நேத்து கால் பண்ண நீ எடுக்கல.
ஆமாண்டா, நான் டிராவல்ல இருந்தேன், கவனிக்க முடியல.
ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க, அங்க போறேன்டா.
சூப்பர்ரா, கங்க்ராட்ஸ், நீ கலக்கு.
தேங்க்ஸ்டா. நம்ம மாலதி அக்கா அப்பா தான் கூட்டிட்டு போறாங்க.
சூப்பர்ரா, போயிட்டு வந்து சொல்லு என்ன.
சரிடா.
மணி என்ன ஆச்சுப்பா?
சாரியா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
நான் உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்ன, நீ எப்ப வந்திருக்க?
சாரியா.
இப்பவே லேட் ஆயிடுச்சு. ஏறு, கார்ல ஏறு.
என்னென்ன நீங்க, உங்களை எத்தனை மணிக்கு வர சொன்ன?
சாரிப்பா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
9 மணிக்கு வர சொன்னா 10 மணிக்கு வந்து நிக்கிறீங்க. நீங்க டைமிங்ல சரியா இருப்பீங்கன்னு தெரியும். அந்த தம்பி தான் லேட்டா வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
முதல் சந்திப்பே லேட்டுனா சார் ஏத்துக்க மாட்டாரு. இதுலயே பொறுப்பா இல்லைன்னா மத்த காரியத்துல எப்படி பொறுப்பா இருக்க முடியும்?
சரி தம்பி, நாங்க கிளம்புறோம்.
அண்ணே சாரி, தப்பா நினைச்சுக்காதீங்க.
சேச்சே, தப்பு எங்க மேல இருக்கு. நான் ஏன்பா தப்பா நினைக்க போறேன்?
நான் வேணா மறுபடியும் சார் கிட்ட பேசி பாக்குறேனே.
ரொம்ப நல்லதுப்பா.
ம்.
ஐயா என்ன சொன்னாங்க? எப்ப வேலைக்கு சேரணும்?
வெளியே வாங்க தம்பி, பேசிக்கலாம்.
என்னய்யா, எதுவும் ப்ராப்ளமா?
தம்பி, முதல்ல கொஞ்சம் பொறுப்பா இருக்க பழகுங்க. என்னப்பா பாக்குற? எவ்வளவு முக்கியமான காரியத்தை நான் உங்ககிட்ட சொன்னேன், ஆனா உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்ல. இதுவே நான் வேற யாருக்காவது சொல்லியிருந்தேன்னு வையே, காலையிலே வந்திருப்பாங்க. ஆனா நீ சொன்ன நேரத்துக்கு வராம ஒரு மணி நேரம் லேட்டா வந்திருக்க. இப்படி பொறுப்பு இல்லாம நடந்துகிட்டா எப்படி தம்பி? அங்க அவமானம் உனக்கு இல்ல, எனக்கு தான்.
சாரியா, நான் இப்படி ஆகும்னு நினைக்கல.
சரி வா, பாத்துக்கலாம்.
டேய், வேலையில சேர போறேன்னு சொன்னியே, என்னாச்சு? கால் பண்ணவே இல்ல. ஏன்டா வேலை உனக்கு பிடிக்கலையா? சம்பளம் கம்மியாவா இருக்கு?
அப்படிலாம் இல்லடா, அங்க எனக்கு வேலை கிடைக்கல.
வேலை கிடைக்கலையா? என்ன சொல்ற? கன்ஃபார்ம் பண்ணி தானே கூட்டிட்டு போனாங்க.
தப்பு என் மேலதான்டா.
ஓ மேலையா?
ஆமாடா, நான் சரியான நேரத்துக்கு போகாம லேட்டா போயிட்டேன். அது அவங்களுக்கு பிடிக்கல. இதுலயே பொறுப்பா இருக்க முடியலன்னா ஆபீஸ் விஷயத்துல எப்படி பொறுப்பா இருப்பேன்னு சொல்லிட்டாங்க.
என்னடா நீ இப்படி பண்ணிட்ட? இதுலயுமா அசால்ட்டா இருப்ப? சீக்கிரமா போக வேண்டாமா? நல்ல வாய்ப்பை இழந்துட்டியடா.
எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. நீ வேற சும்மா இருடா.
இப்ப என்ன பண்ண போற?
அது தெரியாம தான் உன் கூட நடந்துகிட்டு இருக்கேன்.
எங்கடா இருக்க?
எதுக்குடா?
ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற.
தப்பெல்லாம் என் மேல தானடா. இல்லனா இன்னைக்கு நான் வேலைக்கு போயிருப்பேன்ல.
டேய், நடந்து முடிஞ்ச விஷயத்துக்கு இனி நீ என்ன பண்ண முடியும்? கிளம்பி வா.
நான் வரலடா.
சொன்னா கேளு, நாம வழக்கமா சந்திக்கிற இடத்துக்கு வா. நான் அங்க வெயிட் பண்றேன். நீ எப்படியா இருந்தா எல்லாம் மாறிடுமா என்னடா?
என்னடா பண்ண சொல்ற?
நீ மாறணும்னு சொல்றோம். ரமேஷ், உனக்கு இப்ப கல்யாண வயசாயிடுச்சு. இன்னும் நீ பொறுப்பில்லாம இருந்தா அது நல்லா இருக்காதுப்பா. உனக்கு கிடைச்ச நல்ல சந்தர்ப்பம் இது. நான் தான் மாலதி அப்பா கிட்ட சொல்லி உனக்கு ஒரு வேலையை பார்க்க சொன்னேன். அவரும் அவருக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி வச்சிருந்தாரு. இப்ப பாரு என்ன நடந்துச்சுன்னு. பாவம் மாலதி அப்பா, உன்னால அவர் அந்த இடத்துல கைய கட்டிக்கிட்டு நிக்கக்கூடிய சூழ்நிலைமை ஆயிடுச்சு. என்கிட்ட வந்து பேசினாரு, ரொம்ப வருத்தப்பட்டாரு. தம்பி இப்படி இருந்தா அது அவனோட எதிர்காலத்துக்கு நல்லதில்லம்மா, அவனுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லு, பொறுப்பா நடந்துக்க சொல்லுன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. இத பாரு, உன்னை குற்றப்படுத்தணும்னு பேசல தெரியுமா? நீ மட்டும் இந்த விஷயத்த கொஞ்சம் சீரியஸா எடுத்து செயல்பட்டிருந்தனா கட்டாயம் இன்னைக்கு நீ வேலையில உட்கார்ந்திருப்பப்பா. உன்னோட அலட்சியம் உன்னை இப்படி வெறுமையாதான் இருக்க வச்சிருக்கு. வேதத்துல ஏசான்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்குன்னு குறிப்பான சில ஆசீர்வாதங்கள் இருந்துச்சு. ஆனா ஒருவேளை உணவுக்காக அதை அலட்சியம் பண்ணாரு. முடிவுல ஆசீர்வாதத்தை இழந்து போனாரு.
ரமேஷ், நீ செய்ய வேண்டியதெல்லாம் முதல்ல உன்னை மாத்திக்கணும். உனக்குள்ள இருக்கிற இந்த தாழ்வு மனப்பான்மையை எடுத்து போடு. நடந்து முடிஞ்சிடுச்சு, அது நடந்து முடிஞ்சதுதான். இனி அதை யாராலையும் மாத்த முடியாது. மாலதி அப்பா மறுபடியும் உனக்காக பேசி வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. இந்த அக்கா சொல்ற ஆலோசனைய நீ கேளுப்பா. உன்னை மாத்திக்கிட்டு பொறுப்பா இருக்க பழகிக்கப்பா. எந்த காரியத்துல நீ சீரியஸா இருக்கணுமோ அந்த காரியத்துல நீ சீரியஸா இரு. எல்லா விஷயத்தையும் இப்படி விளையாட்டா எடுத்துக்காதப்பா.
சரிக்கா.
உனக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்கு, உனக்குன்னு ஒரு குடும்பம் வரப்போகுது. இப்பவே நீ பொறுப்பா இல்லைன்னா உன் எதிர்காலத்துல நீ ரொம்ப கஷ்டப்படுவ. இத பாரு, எல்லாரும் நம்மள குறை சொல்றாங்கன்னு நினைக்காத. நாங்க எல்லாரும் உன் மேல அன்பு வச்சிருக்கோங்கிறத உனக்கே நல்லா தெரியும். நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கறது தான் எங்களோட விருப்பம்பா. நீ உன்னை மாத்திக்க ரமேஷ்.
டேய், ஃப்ரீயா விடுறா, சந்தோஷமா இரு.
ம்.